வணக்கம் and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. சின்னதாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த தோட்டம். இது அந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி தோட்டங்களும் போடுறோம், காலி இடங்களும் போடுறோம், வீடுகளும் நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோங்க. அதனால் மறக்காமல் இடம் சம்மந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. அது போக ரெண்டு போரு இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு இருபத்தி மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த இருபத்தி மூணு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாக ஃபென்சிங்கில் போட்டு வச்சுருக்காங்க. மொ இரண்டு போர், ஒரு கிணறு இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா ஏழு ஏக்கரில் வந்துட்டு இவங்க முருங்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அது போக மீதியெலாம் பார்த்திங்கன்னா தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல வருமானம் வர வகையிலையும் இவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறனா கூட பண்ணலாம். எல்லா செடிகளுக்கும் உங்களுக்கு தண்ணி போகிற வ வகையிலையும் சொட்டு நீர் பாசனம் மாதிரி செட் பண்ணி வச்சுட்டாங்க. நீங்கள் வாங்கி மெயின்டைன் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். ஒரு ஏக்கர் விலை பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை பேசுனா குறையலாங்க. மொத்தமாக இருபத்தி மூணு ஏக்கர் இருக்குது. ஏழு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா முருங்கையும் மீதி இருக்க ஏக்கர்லாம் தென்னங்கன்றும் வச்சுருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் எரியோடு போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்காங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.